நல்லா கரகரான நல்லா ரெடி ஆகிட்டுருக்கு பாருங்கள். அருமையான பக்கோடா 2 நிமிஷத்தில் ரெடி. நல்லா சூப்பராக ரெடி ஆகிட்டுருக்கு.
Welcome to BanumathyGuru kitchen. நம்ம வந்து தமிழ் புத்தாண்டு வாழ்த்துக்கள் எல்லாருக்கும். வந்து ஸ்வீட் செஞ்சோம், பார்க்காதவங்க பாருங்கள். ரொம்ப சூப்பராக இருந்தது பாயசம் வந்து டேஸ்ட் வந்து அவ்வளோ நல்லா இருந்தது. பாசிப்பருப்பு, ஜவ்வரிசி, தேங்காய் பால் இதெல்லாம் வச்சு செஞ்ச பாயசம் ரொம்ப நல்லா இருந்தது. அதுக்கு வந்து நம்ம பண்டிகை அன்னைக்கு பொதுவாக பருப்பு வடையெல்லாம் செய்வாங்க. நம்ம பாசிப்பருப்பு போட்டு பாயசம் செஞ்சதுனால திரும்ப அகைன் பருப்பு வேண்டான்றதுனால புதினா வச்சு பக்கோடா செய்யலாம். அதுவுமே ரொம்ப நல்லாயிருக்கும். எல்லோரும் விரும்பி சாப்பிடுவாங்க பக்கோடாவை. அது வந்து எப்படி செய்யலாம்னு பார்க்கலாம். இப்போது
கடலை மாவு ஒரு 1/4 கிலோ அளவுக்கு எடுத்துக்கலாம். இது வந்து மிக்சிங் இதில் வந்து நல்லா கொஞ்சம் தாராளமாக இருக்கிற மாதிரி இந்த மாதிரி கொஞ்சம் ஸ்பேஷியஸ் அதிகமாக இருக்கிற மாதிரி ஒரு கிண்ணம் எடுத்துக்கோங்க. இதில் வந்து ஒரு கடலை மாவு ஒரு மடங்குன்னா அரிசி மாவு அதில் ஒரு கால் மடங்கு எடுத்துக்கலாம். இப்போது இதில் வந்து கொஞ்சம் பச்சை மிளகா சேர்த்துக்கலாம். உப்பு வந்து தேவையான அளவுக்கு உப்பு சேர்த்துக்கலாம். உப்பு சேர்த்தாச்சு. இதுக்கு வந்து மிளகாத்தூள், பச்சை மிளகாய் போட்டிருக்கிறதுனா போட்டது வந்து அது ஒரு டேஸ்ட்டுக்காக மிளகாத்தூள் சேர்த்துக்கலாம். எவ்வளோ வேணுமோ அவ்வளோ. ஒரு 1.5 ஸ்பூன் அளவுக்கு மிளகாத்தூள் சேர்த்துக்கலாம். இதில் முக்கியமாக சோடாவும் சேர்த்துக்கலாம். இதில் அதாவது சோடா சேர்க்கும்போது நல்ல ஒரு கிறிஸ்பினஸ் வரும். சோடா சேர்த்துக்கலாம். இப்போ வந்து கொஞ்சம் பெருங்காயம் விருப்பப்படுறவங்க சேர்த்துக்கோங்க. இப்போ பெருங்காயம் சேர்க்கும் போதுமே ரொம்ப நல்லாயிருக்கும். நான் பெருங்காயம் கொஞ்சம் சேர்த்துருக்கேன். இப்போ எல்லாத்த விட முக்கியமானது என்னென்னாக்கா புதினா நல்லா பாருங்கள், இந்த அளவுக்கு எடுத்துக்கணும். இந்த அளவுக்கு புதினா நல்லா கழுவி நீட் பண்ணி வச்சுருக்கேன். இப்போ வந்து இதை வந்து நம்ம கொஞ்சம் இதை வந்து கட் பண்ணி கட் பண்ணி இதில் சேர்த்துக்கலாம். நம்ம முதலே கட் பண்ணி வச்சா வாசனை போய்ட்டுறதுனால இப்போ வந்து இதை வந்து கொஞ்சமாக ஒன்று ரெண்டாக கையில் கூட பிச்சு கூட போட்டுக்கலாம். இந்த மாதிரி ஒன்று ரெண்டாக இந்த மாதிரி கட் பண்ணி கட் பண்ணி இதில் சேர்த்துடலாம்.
புதினாவும் கட் பண்ணி சேர்த்துட்டு இப்போ வந்து காஞ்சிட்ருக்கு, எண்ணெய் காஞ்சிட்ருக்கு. எண்ணெய் காஞ்சிட்ருக்க எண்ணெயிலேருந்து கொஞ்சம் எடுத்து விட்டுக்கலாம். இது அப்போ தான் நல்லா கிறிஸ்பினஸ் வரும். நல்ல ஒரு கரண்டி எண்ணெய் இதில் விட்டாச்சு. இப்போது ஃபஸ்ட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். புதினாவையும் மாவு இதெல்லாம் நல்லா மிக்ஸ் பண்ணிடலாம். ஃபஸ்ட்டு புதினா வாசனை வந்து நல்லா இறங்கும். இதுக்கு வந்து வெங்காயம், பூண்டு இதெல்லாம் சேர்க்கக்கூடாது. டாமினேஷன் வந்து அது ஆகிடும், அப்சர்வ் ஆகிடும் அந்த வெங்காயம் பூண்டெல்லாம் போட்டாக்க. புதினா ஃப்ளேவர் அதிகமாக வேணும்னாக்க நம்ம புதினா மட்டும்தான் இதில் போடணும். போட்டு செஞ்சு பாருங்களேன், சூப்பராக இருக்கும். புதினா மட்டும் போட்டு
அதுவும் நாளைக்கு நிறைய பேர் ஃபாஸ்டிங் அது இது இருப்பாங்க. இது வந்து ரொம்ப நல்லாயிருக்கும், செஞ்சு பாருங்கள். இப்போ எல்லாத்தையும் மிக்ஸ் பண்ணிவிட்டு இப்போ தண்ணி கொஞ்சம் கொஞ்சமாக விட்டு இதை வந்து பண்ணிக்கலாம். நல்லா கொஞ்சம் கெட்டியமாக தான் பிசைஞ்சிக்கணும். இதை கெட்டியமாக மாவு ரெடி பண்ணிக்கலாம். மாவு இந்த மாதிரி நல்லா கெட்டியாக பிசைஞ்சிட்டு கொஞ்சம் லூஸாக இருக்கக்கூடாது, கெட்டியமாக இருந்தால் தான் நம்ம சின்ன சின்னதாக போட முடியும். பாருங்கள், இந்த மாதிரி கொஞ்சம் குட்டி குட்டியாக போட்டுக்கலாம். முதுத்த மாதிரியும் இருக்கணும். எண்ணெய் நல்லா காஞ்சதுக்கப்புறமா தான் நம்ம இதை போடணும். ஏன்னாக்கா அப்போ தான் வந்து நல்லா மாவு வேகும். சின்ன சின்னதாக நம்ம போடுறதுக்கு காரணம் என்னென்னாக்கா உள் மாவெல்லாம் நிதானமாக வேகிறதுக்காக. நம்ம பெருசாக போட்டாக்கா உள்ளே இருக்கிற மாவு வேகாது. குட்டி குட்டியாக போடும்போது சீக்கிரமாக வேகும். வெந்த உடனே கிறிஸ்பினஸ் கொஞ்சம் அதிகமாக கிடைக்கும். அதில் கொஞ்சம் அந்த எண்ணெய் இருக்கிற அளவுக்கு நல்லா போட்டுடலாம். அகலமான ஒரு இதை வச்சா தான் நம்ம கொஞ்சம் அதிகமாகவும் செய்ய முடியும். இதே மாதிரி நீங்கள் இதுக்கு முன்னாடி 2-3 வீடியோ போட்டிருக்கேன், அது கூட நீங்கள் வாட்ச் பண்ணுங்கள்.
நல்லா கரகரான நல்லா ரெடி ஆகிட்டுருக்கு பாருங்கள். அருமையான பக்கோடா 2 நிமிஷத்தில் ரெடி. நல்லா சூப்பராக ரெடி ஆகிட்டுருக்கு. விட்டுட்டு எடுத்தால் கரெக்டாக இருக்கும். பார்த்துட்டு நாளைக்கு கண்டிப்பாக யாராவது வீட்டில் விரும்பி கேட்பாங்க, கண்டிப்பாக பண்ணி கொடுங்க. இன்னொரு டைம் உங்களுக்கு கொஞ்சம் காம்பினேஷன் வேறு மாதிரி வெந்தயக்கீரையில் செஞ்சு காட்டுறேன். அது வந்து கொஞ்சம் சேஞ்ச் பண்ணி செய்யணும். அதுவுமே வெந்தயக்கீரையும் உடம்புக்கு நல்லது, அதுவுமே நம்ம பண்ணலாம். புதினா வந்து உங்களுக்கு ஃப்ளேவர் வந்து பசியை வந்து தூண்டக்கூடியது. ப்ளஸ் வந்து நம்ம சாப்பிட்டது ஜீரணம் ஆகிறதுக்கு வந்து ரொம்ப ஹெல்ப் பண்ணும் புதினா. அதனால் நம்ம கண்டிப்பாக, அதனால தான் நம்ம அதிகமாக பிரியாணியிலெல்லாம் வந்து அது அதிகமாக சேர்ப்பாங்க. இப்போது கொஞ்சம் கொஞ்சமாக எடுத்துடலாம்.
இங்கே சீக்கிரமாக ரெடி ஆகிடுச்சிங்களா? கண்டிப்பாக நாளைக்கு நிறைய வேலை இருக்கும் உங்களுக்கு. இந்த மாதிரி ஏதாவது செஞ்சு கொடுத்துருங்க, சீக்கிரமாக ரெடி ஆகிற மாதிரி. சூப்பராக பாருங்கள், நல்லா முறுமுறுமுறுன்னு அவ்வளோ நல்லாயிருக்கு. கிறிஸ்பினஸாக இருக்குது, அப்படியே அவ்வளோ சூப்பராக இருக்குது. சவுண்டு வருதுங்களா? அவ்வளோ நல்லாயிருக்கு, சூப்பராக இருக்குது. மீதி இருக்கிறதையும் செஞ்சு முடிச்சிடலாம். இன்னொரு டைம் போட்டதுமே ரெடி ஆகிடுச்சு பாருங்கள். நல்லா சூப்பராக வந்திருக்கு. எல்லாம் விரும்பி சாப்பிடுவாங்க, அவ்வளோ சூப்பராக வந்திருக்கு. நல்லா ஒரு நல்ல மொரமொரப்பாக கிறிஸ்பியாக அவ்வளோ நல்லாயிருக்கு. இப்போ வந்து நான் ஸ்டவ் ஆஃப் பண்ணிட்டேன். கண்டிப்பாக செஞ்சு பாருங்கள். கண்டிப்பாக அதாவது ஃப்ரெண்ட்ஸுக்கெல்லாம் ஷேர் பண்ணுங்கள். இப்போ வந்து நான் வந்து உங்களுக்கு ஒரு 2-3 வீடியோக்கு முன்னாடி அந்த இட்லி தயிர் இட்லி போட்டிருந்தேன். அது வந்து ரொம்ப சூப்பராக இருந்தது சாப்பிட்றதுக்கு. எல்லோரும் விரும்பி பார்ப்பீங்கன்னு நினச்சேன். அவ்வளோ அதிகமாக பார்க்கல. அது பாருங்கள், இட்லி வந்து நான் பண்ணி கொடுத்தீங்கன்னா சாட் ஐட்டம் மாதிரி குழந்தைங்க அவ்வளோ விரும்பி சாப்பிடுவாங்க. சின்ன குட்டி குட்டி இட்லியாக செய்யணும், இல்லை பெருசு பண்ணி கட் பண்ணிவிட்டு அது வந்து அவ்வளோ ரொம்ப டேஸ்ட்டாக இருந்தது. நீங்கள் அதையும் வாட்ச் பண்ணுங்கள் அந்த வீடியோவையும். இப்போ வந்து பாருங்கள் ரெடி ஆயிடுச்சு. நல்ல நல்ல ஒரு அவ்வளோ சூப்பராக இருக்குது, ரொம்ப பிரமாதமாக இருக்குங்க. சூப்பர்னால் சூப்பராக இருக்குது நிஜமாகவே. இது வந்து ஒருத்தரே காலி பண்ணிடலாம், அவ்வளோ பிரமாதமாக இருக்குது. உப்பு காரம் எல்லாம் கரெக்டாக இருக்குது. புதினாவோட வாசனை ரொம்ப ஜம்முன்னு இருக்குது, ரொம்ப நல்லாயிருக்கு. கண்டிப்பாக செஞ்சு பாருங்கள். எல்லாருமே லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். பெல் பட்டன் ப்ரெஸ் பண்ணால் தான் நான் ஆல்ற ஆப்ஷனையும் ப்ரெஸ் பண்ணிட்டீங்கன்னா தான் நான் போடக்கூடிய வீடியோக்கு நோட்டிஃபிகேஷனில் வரும். அந்த இட்லியும் கண்டிப்பாக போய் பாருங்கள். நான் சொன்னதுக்காகவாது அந்த தஹி இட்லி, தயிர் இட்லின்றது போட்டிருக்கேன். அவ்வளோ சூப்பராக இருக்குங்க. கண்டிப்பாக நீங்கள் செஞ்சு கொடுத்தீங்கன்னா குழந்தைங்களாம் விரும்பி சாப்பிடுவாங்க. Thanks for வாட்சிங்.